Lottery Guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறது மட்டும் நம்ம வீடியோ மறக்காமல் லைக்கே பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 14/11/2025க்கான கெஸிங் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 584, 584க்கு நம்ம என்ன கொடுத்தோன்னு நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஏ போர்டு சி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 5 அப்படின்னா 8ஆம் நம்பர் வந்து எடுத்திருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் 5ஆம் நம்பர் மார்க் பண்ணியே கொடுத்துருந்தேன். 5ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குன்ட்டு. அதே மாதிரி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 584க்கு 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் சூப்பராக வந்து இன்றைக்கி வந்து பாஸ் ஆகிருக்கு. ஓகேவா? நம்ம 8ஆம் நம்பரும் கொடுத்தோம், 8ஆம் நம்பரும் ஜோடியாக கொடுத்தோம். ஆனால் 8ஆம் நம்பர் வந்து பி போர்டுக்கு போயிடுச்சு. ஆனால் 4ஆம் நம்பர் வந்து சி போர்டு கொடுத்துருந்தா ஒரு சூப்பராக வின்னிங்ஸ் எடுத்துருக்கலாம். ஓகே, வாங்க இன்றைக்கான கெஸிங் நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக வந்து ஏ போர்டில் சூப்பராக வின்னிங்ஸ் கொடுத்துருக்கோம். நாளைக்கு என்ன வின்னிங்ஸ் இருக்குன்ட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து என்ன புரிய வரும். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா நண்பர்களே? ஓகே மகளே, நம்ம பார்த்தீங்கன்னா டெய்லி சார்ட் வச்சு தான் நம்ம ஒரு ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேஸ் மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகே, 4 டேஸ் எடுத்துக்கலாம். ஓகே, நாளைக்கு ஒரு நாள் வீக், நாளையிலேருந்து நம்ம வீக்லி சார்ட் போட்டுக்கலாம். நான் எடுத்து வச்சிருக்கிறேன் வேறு மெத்தட்ஸ் நம்ம வீக்லி சார்ட்டில். ஓகேவா? நாளைக்கு செக் பண்ணிட்டு நம்ம வீக்லி சார்ட் நாளையிலேருந்து போட்டுக்கலாம். ஓகே, இன்றைக்கி வந்து எடுத்து வச்சுருக்கணும். ஓகேவா? அதனால் நம்ம வந்து டெய்லி சார்ட் வச்சு இன்றைக்கி வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே, நம்ம வந்து ஒரு 4 டேஸ் செல்ட்டை வச்சு நம்ம ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் நம்ம வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். இப்போ 253 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான என்ன நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 253 போட்டுக்கிறோம். இதில் வந்து காஸ்ட் ஆப்ஷனை போட்டுக்கிறோம். ஓகேவா? காஸ்ட் ஆப்ஷனை போட்டுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஃபார்முலா நம்பர் பார்த்திங்கன்னா நமக்கு கிடைச்ச நம்பர் 351. ஓகேவா? 351 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நம்ம ஃபார்முலா நம்பர் வச்சு. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய ரெண்டு நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். ஓகேவா? இதில் கிடைச்ச நம்பர் 3 அப்படின்னா 8. எப்பயுமே ஃபஸ்ட்லேருந்து எடுப்போம். இதில் வந்து லாஸ்ட்லேருந்து எடுக்கிறோம். ஓகேவா? 3 8 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 253 வச்சு அடிக்கல நமக்கு 3 8ன்னு கிடச்சிருக்கு. 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 8ஆம் நம்பர் நமக்கு சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 938ன்னு இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா நம்ம 938 காஸ்ட் ஆப்ஷன் 351 போட்டு அடிக்கல நமக்கு லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் 7 அப்படின்னா 4, 7 அல்லது 4 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம 938 வச்சுருக்கீங்க நமக்கு 7 4ன்னு கிடச்சிருக்கு. 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 897ன்னு இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 897 காஸ்ட் ஆப்ஷன் 351 போர்டில் நமக்கு லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் 9 அப்படி இல்லாட்டி 8 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம 897 வச்சுருக்கீங்க நமக்கு 9 அப்படின்னா 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 584ன்னு இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா அந்த 584 காஸ்ட் ஆப்ஷன் 351 போட்டுருக்கு. நமக்கு லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 0 அப்படின்னா 9 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா?
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 584 வச்சு அடிக்கலாம் நமக்கு 0 9 கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எந்த போர்டில் வரலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸில் எடுத்திருப்போம். ஓகே, 4 டேஸில் எடுத்திருந்தோம். இதில் நம்ம 253 வச்சு அடிக்கலாம் நமக்கு 3 அல்லது 8ஆம் நம்பர் கிடச்சிருந்துச்சு. அடுத்து நமக்கு 7ஆம் நம்பர் கிடச்சிருந்துச்சு. அடுத்து நமக்கு 8ஆம் நம்பர் கிடச்சிருந்துச்சு. ஓகே, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பி போர்டு அண்ட் சி போர்டுக்கு 0 அப்படின்னா 9ங்க நம்பர் நாளைக்கு வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஓகேவா? ஓகே, பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பரே வரலாம். போன வாரம் வீக்லி சார்ட்டில் 919 அடிச்சிருக்காங்க. இந்த வாரம் 584 டெய்லி சார்ட்டில் மீண்டும் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அவங்க கணிப்பில் வந்துச்சுன்னா மீண்டும் 9ஆம் நம்பர் வந்துச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஓகே, நாளை பொறுத்த வரைக்கும் 9 கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் கணிப்பில் வருது. மீண்டும் உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா எடுத்துங்க. ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு நம்பர்ஸ் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேஸ் எடுத்து நம்ம இன்னொரு ஆல்பம் நம்பர்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் 253 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 253 போட்டுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் காஸ்ட் ஆப்ஷனை போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஃபார்முலா நம்பர் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 946 போட்டு தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா புள்ளிக்கு முதல் கூடிய நம்பர்ஸை நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் பார்த்திங்கன்னா 8 அப்படின்னா 9 தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? நம்ம வந்து 253 வச்சடியில் நமக்கு 8 9ன்னு கிடச்சிருக்கு. 9ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 8 சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 938 இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 938 காஸ்ட் ஆப்ஷன் 946 போர்டில் நமக்கு பார்த்திங்கன்னா முதல் கூடிய நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா 8 அப்படின்னா 7 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆள் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா 938 வச்சிருக்கீங்க நமக்கு 8 7ன்னு கிடச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 7ஆம் நம்பர் நமக்கு அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 897 இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா வந்து 897 காஸ்ட் ஆப்ஷன் 946 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 அப்படி இல்லாட்டி 0, 8 அல்லது 0 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 897 வச்சடியில் நமக்கு 8 0ன்னு கிடச்சிருக்கு. 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 584ன்னு இருக்குது. அதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா வந்து 584 காஸ்ட் ஆப்ஷன் 946 வச்சடியில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 அப்படி இல்லாட்டி 0. ஓகேவா? 2 அல்லது 0 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 584 வச்ச அடியில் நமக்கு பார்த்தீங்கன்னா 2 அப்படி இல்லாட்டி 0ங்க நம்பர் வரதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் சுற்ற ஒரு மாதிரி இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 2க்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது, 9க்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா 8க்கு 0 அந்த மாதிரி வரலாம். பார்த்தீங்கன்னா வீக்லி செட்டில் 9க்கு 2ங்கிற நம்பரும் வரலாம். அதனால் 2க்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகேவா? 2க்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணி நம்பர்களே. பார்த்தீங்கன்னா 2 அப்படின்னா 0 வந்தால் எந்த போர்டு வரலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் எடுத்திருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 9 8 வந்து பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகே, ஏ போர்டு சி போர்டில் பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்து நமக்கு ஏ போர்டு சி போர்டு, அடுத்து நமக்கு 8ஆம் நம்பர். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக தான் வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அண்ட் பி போர்டுக்கு வர்றங்களா மாதிரி தான் வருது. 8 அப்படி தான் வர மாதிரி கணிப்பில் வருது. உங்கள் கணிப்பில் வேறு போர்டுக்கு வந்துச்சுனாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா வந்தால் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் கொஞ்சம் வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஓகே மக்களே, 2 அப்படின்னா 0 வந்து ஒரு நம்பர்ஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. பி போர்டு அண்ட் சி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த நம்பரில் 9 0 வந்து கொடுத்துருக்கோம். 9 0 2 0 நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஓகே நண்பர்களே, இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 2க்கு 5க்கு 0 2 0 நம்ம வந்து மேட்ச் பண்ண வேண்டாம். இல்லைனா நம்ம வந்து 5 2க்கு 5 0க்கு 5ன்னு மேட்ச் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 0 எடுத்துகிட்டு நம்ம வந்து 5 கொடுத்துருக்கோம். ஏன்னா 5 கணக்கில் வர மாதிரி இருக்குது. அதனால் நம்ம 5 எடுத்துருக்குறோம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா 59 95 50 05 29 92 20 02ன்ட்டு நம்ம 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த நம்பர்ஸ் எல்லாம் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? அப்படி இல்லாட்டி விட்டுருங்க. ஓகேவா? ஓகே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா அண்ட் ஏர் பார்த்தீங்கன்னா நம்பர் வைக்கும் முதல் நம்பர் சப்ஸ்கிரைபர் வந்து புக்கிங் எடுத்துருக்கப்பல. புக்கிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 84 28 06 69 04. இந்த நம்பர் வாட்ஸ்அப்பில் கேஎல் டீட்டெயில்ஸ்னு வந்து சென்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து புக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. வின்னிங் அமௌண்ட் மரண நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒரு தான். நீங்கள் நம்பர் வந்து லாஸ்ட் 10 நிமிஷம் வின்னிங் நம்பர் வச்சுங்க. ஓகேவா? ஓகே மாதிரி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி வச்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டெய்லியும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒவ்வொரு நாள் ஸ்டாக் நம்பர்ஸ் வந்து கொடுப்போம். இன்றைக்கி 5ஆம் நம்பர் வந்துட்டு மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். அதுக்கோசரம் தான் சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி லைக் பண்ணி பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டு வச்சுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். ஓகேவா? ஓகே மேலே மீண்டும் நாளைக்கான சிறப்பான கசிங்களை சந்திப்போம். ஓகேவா?